Mandukya Upanishadam. Mandukya உபநிடதம் 108 உபநிடதங்களுள் ஒன்று. மாண்டூகம் என்பதற்கு சமஸ்கிருத மொழியில் தவளை என்று பொருள். இந்த உபநிடதம் சொல்ல வந்த பொருளை நேரடியாகச் சொல்லாமல் தவளை போல இங்கும் அங்கும் தாவி தாவி செல்வது போன்று சொல்வதால் இதற்கு மாண்டூக்கிய உபநிடதம் என்று பெயர் வந்தது. ஆதிசங்கரரின் குருவான கோவிந்த பகவத்பாதர் என்பாரின் குருவான கௌடபாதர் இந்த உபநிடதத்திற்கு 215 செய்யுள்களில் மாண்டூக்கிய காரிகை என்னும் விளக்க உரை எழுதியுள்ளார். இந்த உபநிடதத்திற்கு ஆதிசங்கரர் மற்றும் மத்வர் உரை எழுதியுள்ளனர். இந்த உபநிடதம் 12 மந்திரங்களை கொண்டது. இது அதர்வண வேதத்தில் அமைந்துள்ளது. அதர்வண வேதத்தின் சாந்தி மந்திரமே இந்த உபநிடதத்திற்கும் சாந்தி மந்திரமாக உள்ளது.
ॐ भद्रं कर्णेभिः शृणुयाम देवाः, भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः, स्थिरैरङ्गैस्तुष्टुवागुंसस्तनूभिः व्यशेम देवहितं यदायुः। स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः, स्वस्ति नः पूषा विश्ववेदाः, स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः, स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ॐ शान्तिः शान्तिः शान्तिः। हरिः ॐ।
வணக்கத்திற்குரிய தேவர்களே, நாங்கள் செவிகளால் நல்லதை கேட்போமாக, கண்களால் நல்லதை பார்ப்போமாக, உறுதியான உடல் உறுப்புகளுடன் வேதங்களால் உங்களை நாங்கள் புகழ்ந்து கொண்டு எங்களுக்கு எவ்வளவு வாழ்நாள் இறைவனால் வழங்கப்பட்டுள்ளதோ அவ்வளவு காலம் வரை அதை அனுபவிப்போமாக. இந்திர தேவர், சூரிய தேவர், கருட தேவர் எங்களுக்கு நன்மையை அருளட்டும். பேரறிவுடைய தேவகுரு பிரகஸ்பதி எங்களுக்கு நன்மையை வழங்கட்டும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓமித்யேததக்ஷரம் இதகுं सर्वं तस्योपाख्यानं भूतं भविष्यत् इति सर्वम् ओङ्कारमेव।
ஓம் என்ற எழுத்து 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அதில் ஒலி வடிவாக 3 பகுதிகளும் ஒலி அற்றதாக ஒரு பகுதியும் உள்ளது. ஒலி வடிவான 3 பகுதிகள் முறையே அகாரம், உகாரம், மகாரம். அதாவது அ, உ, ம என்ற 3 எழுத்தின் வடிவே ஓம். ஒலியற்ற நான்காவது நிலையே துரியம் எனப்படும் பரம்பொருள்.
नान्तःप्रज्ञं न बहिष्प्रज्ञं नोभयतप्रज्ञं न प्रज्ञानघनं न प्रज्ञं नाप्रज्ञम् अदृष्टम् अव्यवहार्यम् अग्राह्यम् अलक्ष्यम् अचिन्त्यम् अव्यपदेशम् एकात्मप्रत्ययसारं प्रपञ्चोपशमनं शान्तं शिवम् अद्वैतं चतुर्थं मन्यन्ते स आत्मा स विज्ञेयः।
ஆத்மாவே பிரம்மம். இந்த ஆத்மா நான்கு நிலைகளாக பிரிக்கப்படுகிறது. ஆத்மா சட உடலுடன் சம்பந்தம் வைக்கும்போது அதை விஸ்வன் என்ற பெயருடன் விழிப்பு நிலையில் உள்ளது. இது முதல் நிலை. அதே ஆத்மாவானது சூக்கும உடலுடன் சம்பந்தம் வைக்கும்போது அதை தைஜசன் என்ற பெயருடன் கனவு நிலையை அடைகிறது. இது ஆத்மாவின் இரண்டாம் பகுதியாகும். அதே ஆத்மா காரண உடலுடன் சம்பந்தம் வைக்கும்போது அதை பிராக்ஞன் என்ற பெயருடன் அறியாமையையும் ஆனந்தத்தை மட்டுமே அனுபவிக்கிறது. இது மூன்றாம் நிலை. ஆத்மாவின் நான்காம் நிலையின் பெயர் துரியம் எனப்படும். துரியம் எனில் நான்காவது என்பர். இந்த துரியம் அறிவு வடிவமானது, எந்த உடலுடனும் சம்பந்தப்படாதது. ஓங்காரத்தின் ஒலியற்ற நிலையே துரியம். ஆத்மாவின் மற்ற மூன்று அம்சங்களான விஸ்வன், தைஜசன், பிராக்ஞன் நிலையற்றதாக உள்ளது. ஆனால் துரிய அம்சம் நிலையானது. இதுவே Mandukya Upanishad என்று அழைக்கப்படுகிறது.